பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், சரியா? ஆண்டவர் எல்லா நாளும் ஒரே மாதிரி பேச மாட்டார். சில நாள் கடினமா பேசுவாரு, சில நாள் இதை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லுவாரு, சில சமயத்துல இதை விட்டு விலகுன்னு சொல்லுவாரு, சில சமயத்துல வாக்குத்தத்தம் கொடுப்பாரு. விதவிதமா தானே பேசுவாரு. ஒரு தகப்பன்னு பிள்ளைகிட்ட எப்பவுமே கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்களா? கண்டிப்பாவும் இருக்கணும்ல. அவங்க தானே உண்மையான தகப்பன். இயேசு உண்மையான நல்ல தகப்பன். அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும், அதே சமயத்துல அவங்க பரலோக ராஜ்யத்துக்கு வரணும், அதை இழந்துடக்கூடாது என்பதில் கவனம் செலுத்துகிற நல்ல தகப்பன். அதனாலதான் கண்டிப்பாவும் பேசுவாரு, ஆலோசனை தருவார். இன்றைக்கு கூட பாருங்களேன், ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரத்துல பத்தாம் வசனத்துல ஒரு யாபேஸ் என்கிற ஒரு தம்பி அவன் வந்து ஜெபம் பண்றான். ஒரு வாலிப தம்பி ஜெபம் பண்றான். ஆண்டவர்கிட்ட பல விண்ணப்பத்தை வைக்கிறான். அதுல ஒன்று, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். ஆண்டவர் அவன் வேண்டிக் கொண்டதை அருளி செய்தார் அப்படின்னு இருக்குது. நீங்க வேண்டிக் கொள்றதை உங்களுக்கு அருளி செய்வார். தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு விலக்கி காத்து கொள்ளும் ஆண்டவரே. நம்முடைய வாழ்க்கையில பாருங்களேன், அனுதினமும் நம்ம துக்கப்படுத்துகிற காரியத்தை செய்வதில் நம்முடைய எதிராளியாகிய பிசாசு கவனமா இருக்கிறான். எப்படியாவது உங்களை துக்கப்படுத்தணும், ஆண்டவர் எப்படியாவது உங்களை சந்தோஷமா வைக்கணும்னு விரும்புகிறார். என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும்னு. சாத்தான் ஆப்போசிட்டா நினைக்கிறவன் அவங்களை துக்கப்படுத்தணும், துக்கப்படுத்தணும், எப்படியாவது துக்கப்படுத்தணும், குடும்பத்துல பிரச்சனை உண்டாக்கணும், வியாதியை கொண்டு வரணும், நஷ்டத்தை உண்டாக்கணும், இழப்பை உண்டாக்கணும், பொல்லாத மனிதர்களை வச்சு காயப்படுத்தணும், உங்களை துக்கப்படுத்தணும்னு அவன் ரொம்ப தீவிரமா இருக்கிறான். ஏதாவது ஒரு தீமை கொண்டு வர நினைக்கிறான். ஆனா நீங்க தினமும் என்ன ஜெபிக்கலாம்? ஆண்டவரே, இன்றைக்கு தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதுக்கு விலக்கி காத்தருளும். நீங்க ஜெபிச்சுட்டா சாத்தான் தீங்கு கொண்டு வரவே முடியாது. உங்களுடைய ஜெபம் உங்களை வேலி அடைத்து பாதுகாக்கும். அதனாலதான் ஆண்டவர் ஜெபிக்க சொல்லுகிறார். அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளி செய்தார். அப்ப நீங்க வேண்டிக் கொள்ளுகிறதை கட்டாயம் அருளி செய்வார். நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, எந்த தீங்கும் என்னை என் குடும்பத்தில் இருக்கிற யாரையும் துக்கப்படுத்தாதபடி எங்களை காத்து கொள்ளும். நீங்க உண்மையா வேண்டிக் கொண்டீங்கன்னா ஆண்டவர் காத்து கொள்ளுவார். அனுதினமும் நம்ம ஜெபிக்க வேண்டிய சில ஜெபங்கள்லாம் இருக்குது. அதை மொத்தமா பார்த்தா நம்ம கலங்கிருவோம். அப்பப்ப ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார்ல, உமக்கு பிரியமானதை செய்ய என்னை நடத்தும், ஆண்டவர் உமக்கு பிரியமானதை செய்யணும், உங்களுடைய வார்த்தைக்கு எப்பவும் நான் கீழ்ப்படியணும், உங்களை எப்பவுமே நான் சந்தோஷப்படுத்துகிறபடி ஒரு வாழ்க்கை வாழணும். அதே மாதிரி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி நீங்க என்னை காத்து கொள்ளுங்க, சரியான வழியில நடக்க எனக்கு உதவி செய்யுங்க, இந்த தீமையான காரியத்தை எப்படி மேற்கொள்ளுகிறது எனக்கு உதவி செய்யுங்க. ஒவ்வொரு ஜெபத்தையும் ஆண்டவர் கவனமாய் கேட்டு அந்த ஜெபத்துக்கு பதில் தருவார். அதுல ஒரு ஜெபந்தான், ஆண்டவரை தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி விலக்கி காத்துக்கொள்ளும். இன்றைக்கு ஏதோ ஒரு காரியம் உங்களுடைய மனதை பாதிச்சிருக்குது, உள்ளத்துக்குள்ள ஒரு துக்கத்தை கொடுக்குது, அது ஒரு தீங்கான காரியம், வேலையில, பிஸ்னஸ்ல, ஊழியத்துல, குடும்பத்துல ஏதோ ஒரு காரியம். நீங்க பயப்படாதங்க, ஆண்டவர்கிட்ட மனம் திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே இந்த காரியத்தை குறித்த பயம் இருக்குது, இந்த துக்கம் என் உள்ளத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வருது, இந்த தீங்கு இந்த துக்கம் என் உள்ளத்துல இருக்கக்கூடாது, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். சின்சியரா ஜெபிச்சு பாருங்க. ஏன் தெரியுமா? அவர் சிலுவையில உங்களுடைய துக்கங்களை சுமந்தார், நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சிலுவையில சுமந்தார் என்று வேதம் சொல்லுது. ஏன் அவர் நம்முடைய துக்கங்களை சுமக்கணும்? என் பிள்ளைங்கள் துக்கப்படக்கூடாது, துக்கத்துக்கு விலக்கி அவங்கள நான் பாதுகாக்கணும்னு நம்முடைய துக்கங்களை தன்மேல ஏற்றுக்கொண்டு சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்தார். அதனால சொல்றார், என் பிள்ளைகளை துக்கப்படாதங்க, நான் இருக்கிறேன்னு. இருதயத்துல கை வைங்க. ஆண்டவரே, தீங்கு என்னை எங்களை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி என்னை எங்களை காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.